ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து மகிழ்ச்சியான நியூஸு, சந்தோஷமான நியூஸுன்னு சொல்கிறாங்க. உண்மைதான் இருக்கட்டும், ஆனால் சந்தோஷமாக கூட இருக்கட்டும், ரொம்ப மகிழ்ச்சியாக கூட இருக்கட்டும், நாளைக்கே கூட ஓப்பன் பண்ணுறா கூட சொல்லுங்கள். ஆனால் இருந்தாலும் நம்பிக்கை வர மாட்டேங்குது. 25 ஜூலை 25இல் வந்துருன்றாங்க, ஜூலை 21லேருந்து வரையும் ஓப்பன் ஆகுதுன்றாங்க, புது புது பொலிவுடன் போட்டிருக்காங்க, நிறையா போட்டிருக்கீங்க. ஆனால் நம்பத்தான் முடியல, மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா எம்டி சார் வந்து ஓப்பனாக வாயை திறந்து, அதாவது அவர் வந்து நேரடியாக வந்து, ஒரு நேரடியாக வந்து இல்லாட்டி கூட ஒரு யூடியூப் சேனல் மூலமாகவோ அவரோட சேனல் மூலமாகவோ சொன்னால் கூட உண்மையிலேவும் அப்போ தான் நம்ப முடியும். ஏன்னா அப்போ தான் மனசில் நம்பிக்கைன்றது ஒரு சின்ன நம்பிக்கைன்றது வரும். ஏன்னா இந்நேரம் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நியூஸ் சேனல்காரங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. யூடியூப் சேனல்காரங்க அடுத்து கூட நியூஸ் கேதர் பண்ணிடுவாங்க. அப்படியே இருந்தாலும் இதில் எத்தனை நியூஸில் எல்லாமே ஒரே மாதிரி தான் கொண்டு வராங்களே தவிர, ஆனால் யாருமே கரெக்டாக வந்து உண்மைன்ற மாதிரி சொல்ல கிடையாது. சொல்லிடுவாங்க, செஞ்சுருவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. எம்டி சார் வந்து நம்ம நேரடியாக பார்த்து ஜூலை இந்த மாதிரி இந்த லாஸ்ட்டில் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால்தான் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே நம்பிக்கை வரும். ஏன்னா நிறைய நியூஸ் பார்த்து பார்த்து, நிறையா நியூஸ் பார்த்து பார்த்துன்றேன் பாருங்க, நிறையா சேனல்ஸில் போட்டதை பார்த்து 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 நான் உண்மையிலேவும் நான் வந்து இதை வந்து அதிகம் வந்து நான் எல்லா சேனல்ஸ்லேயும் போடுறத பார்ப்பேன். ஆனால் எதுலேயுமே வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. மேபி எனக்குமே இது கன்ஃபார்மாக தெரியாது. இருந்தாலும் அப்படி வந்து சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஒரு ஆறுதலுக்காக தான் நான் இதை வந்து போட்டுட்ருக்கேன். ப்ளஸ் இன்னொரு காரணம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட, இதுக்கு நான் போட்டுட்டு வர்றதுக்கு. பார்ப்போம், கண்டிப்பாக எம்டி சார் வெளியே விடாமல், அவர் வந்து விசையெல்லாம் போடாமல் கண்டிப்பாக யாருமே இதை நம்ப முடியாது, நம்பவும் மாட்டாங்க. அதாவது ஓப்பன் ஆயிரும் அப்படின்றத. சப்போஸ் அப்படி ஓப்பன் ஆகிட்டா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. ஜூலை 25ன்னு சொல்கிறாங்க, 21ன்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து நம்ம கம்பெனி ஓப்பன் ஆகி நம்மளுக்கு பணம் கிடைக்கிறதா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. Anyway, thanks to all brothers and sister. காத்திருப்போமே.